ஓம் குருவே போற்றி. இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் சித்தரையா மூங்கிலடியார் கூறியது போல் சத்தியபாமா அறக்கட்டளை அரச யோகி கருவூரார் தமிழின குருபீட நிறுவனர் சிம்மம் சத்தியபாமா அம்மையார் மற்றும் தெய்வத்தமிழ் பேரவையின் செயற்குழு உறுப்பினராக உள்ளோம். நாங்கள் ஒவ்வொரு கோயில் குடமுழுக்கு விழா நிகழும் போதும் தமிழ் வழியில் நிகழ்த்த வேண்டும், தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு நிகழ் நிகழ்த்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு இணை ஆணையர் அலுவலகத்திலும் செயல் அலுவலர் அலுவலகத்திலும் கோரிக்கை மனு கொடுத்து உயர்நீதிமன்ற உத்தரவின் பேராணையின்படி தமிழ் முதன்மை பெற்று தமிழ் வேள்வியாளர்களை முதன்மைப்படுத்தி வேள்வி நடத்தி குடமுழுக்கு பெருவிழா நிகழ்த்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதை பெற்றுக்கொண்டு தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு அமைச்சர் வந்து சேகர் பாபு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் தமிழில் தான் நடத்துகிறோம், அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம், ஆணும் பெண்ணும் சமமே, அனைவரும் சம உரிமையில் வேள்வி நடத்தலாம் என்று அறிக்கை வெளியிட்டோம். அதன்படிதான் நிகழ்கின்றது என்று கூறியும் வருகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு கோயிலிலும் சென்று பார்க்கும்போது ராஜா பட்டர் திருப்பரங்குன்றம் சமஸ்கிருத பாடசாலை தலைவர், அதேபோல் பிச்சை குருக்கள் காரைக்குடி சமஸ்கிருத பாடசாலை பார்ப்பனர்கள், இவர்கள் இருவரினுடைய பாடசாலையில் பயிற்சி பெற்ற பார்ப்பன வேள்வியாளர்களை கொண்டு மட்டுமே ஆங்காங்கே சமஸ்கிருத வேள்வியில் மட்டுமே குடமுழுக்கு விழா நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த வயலூர் முருகன் கோயில், ஆதிநாதர் ஆதி நாயகி அம்மன் கோயில், தமிழுக்காக தமிழ் கடவுள் தமிழர்களால் மன்னர்களால் கட்டப்பட்ட தமிழின கோயில்களில் அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் அர்ச்சகராகலாம் என்ற பணி நியமனம் பெற்ற இரு பூசகர்கள் அங்குள்ள கருவறை பூசையில், பிள்ளையார் கருவறை பூசையில் பூசை செய்யக்கூடிய அன்றாட பூசாரிகள், பூசகர்கள், அர்ச்சகர்களாக பணியாற்றக்கூடிய அவங்கள கூட வேள்விச்சாலையில் நீங்க வந்து தமிழ் நீச பாச வேள்விச்சாலைக்குள்ள வரக்கூடாது, தமிழர்கள் உள்ளே வரக்கூடாது என்று கூறி புறந்தள்ளி விட்டு அவங்களுக்கும் இடம் கொடுக்கவில்லை. எந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆதீனவழி பாடசாலை வேள்வியாளர்களுக்கும் வேள்வி நடத்த சம அளவு இடம் கொடுக்கப்படவில்லை. செயல் அலுவலரும் இணை ஆணையரும் தமிழ்நாடு அரசும் சேகர் பாபு யாருக்குமே எந்த கோயிலிலும் தமிழில் வேள்வி நடத்துவதற்கு இடம் தராமல் பிச்சை குருக்கள் ராஜா பற்ற இந்த இரு இருவரினுடைய சமஸ்கிருத பாடசாலையில் பயிற்சி பெற்ற வேள்வியாளர்களை கொண்டு மட்டுமே வேள்வி நடத்துகின்றார்கள். தமிழுக்கு அநீதி இழைத்து, தமிழர்களுக்கு அநீதி இழைத்து கொடுங்கோல் ஆட்சி நிகழ்த்தக்கூடிய இந்த அரசையும் வன்மையாக கண்டிக்கின்றோம். தற்போது காலையில் ஏன் விடவில்லை இடம் என்று யாகசாலையில் முற்றுகையிட்டு கேள்வி கேட்கும்போது அங்குள்ள ஊர் மக்கள், கட்சிக்காரர்கள், ஆளும் அரசு ஆளுமைகள் மூலமாக நாங்கள் காவல்துறை மூலமாக இங்கே அனுப்பப்பட்டார்கள். பேச்சுவார்த்தையில் நாங்கள் நடத்தி தருகின்றோம், பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு அனுப்பப்பட்டார்கள். ஆனால் இங்கே வந்தால் சமஸ்கிருதத்தில் தான் நாங்கள் நடக்குது, ஆனால் தமிழில் நடத்துகிறோம், சமளவு நடத்துகிறோம்னு எழுதிட்டு கையெழுத்து வாங்க கொடுத்தாங்க. நாங்கள் சமஸ்கிருதத்தில் தாங்க நடத்துறீங்க, நாங்கள் எப்படிங்க சமளவு நடத்தாத தமிழில் நடத்தாத கையெழுத்து போடுறதுன்னு சொல்லிட்டு திரும்ப நான் வந்து நடத்து சமஸ்கிருத வேள்வியாளர்களை கொண்டு மட்டுமே நிகழ்கின்றது என்ற அந்த மனுவில் நான் எழுதி கையொப்பம் போட்டு கொடுத்து விட்டு தற்போது நிற்கின்றோம்.
தமிழர்களுக்கும் தமிழ் வேள்வியாளர்களுக்கும் தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை கோயில் அத்தனை கோயிலிலும் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சரிபாதி இடம் தந்து தமிழ் வேள்வியாளர்களை விட வேண்டும். இல்லை என்றால் அனைத்து தமிழின போராளிகளும் அனைத்து தமிழின உரிமையாளர்களும் தமிழர்களும் கிளர்ந்தெழுந்து பிற மண்ணின வேள்வியாளர்களை ஆங்காங்கே முற்றுகையிடுவோம். ஒரு கோயிலில் கூட இனிமேல் பிற மன்னியர்கள் பிற மொழியில வே வேள்வி நடத்தவோ பூசை செய்யவோ தமிழர்கள் நாங்கள் விடமாட்டோம், தமிழின குருபீடங்கள் விடமாட்டோம் என்பதை புரிந்து கொண்டு, எங்களுக்கு இடமில்லை என்றால் உங்களுக்கும் இடமில்லை என்பதை தெரிந்து கொண்டு எங்களை தமிழர்களை இந்த மண்ணிற்குரியவர்களை தமிழின குருபீடத்தவர்களை வேள்வி நடத்த அனுமதியுங்கள். ஆங்காங்கே சாதியை தீண்டு தீண்டாமை கூறாமல் ஆங்காங்கே உள்ள கோயில்களில் தமிழ் அர்ச்சகர்களுக்கு அவங்க நிம்மதியா பணியாற்ற விடுங்கள் என்பதே என்னுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஓம் திருச்சிற்றம்பலம். சத்தியபாமா.
இப்ப இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகம் திருச்சிராப்பள்ளியிலிருந்து பேசுறாங்க. நாங்க ஏற்கனவே வயலூர் முருகன் திருக்கோயில்ல குடமுழுக்கு நடத்தும் பொழுது இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ஒரு கடிதம் கொடுத்திருந்தோம். அந்த கடிதத்தின்படி ஏற்கனவே இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் நீதிமன்ற ஆணை வாங்கி வச்சிருக்கிறது. தமிழில் குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும் அல்லது தமிழுக்கு சம அளவு முதன்மை கொடுக்க வேண்டும் இப்படின்ட்டு தான் நீதிமன்ற ஆணையை வாங்கி வச்சிருக்கிறோம் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து. அதைத்தான் கோரிக்கையாக கொடுத்திருந்தோம், தமிழுக்கு சம அளவு முதன்மை கொடுங்கன்ட்டு. அதாவது சம அளவு முதன்மைனா வேள்வி சாலையில் உட்கார்ந்து அந்த குண்டங்கள் முன்னால மந்த தமிழ் மந்திரங்கள் ஓத வேண்டும். கருவறைக்குள்ள மூலவருக்கு திருமுழுக்காட்டு பண்ணும் பொழுது அந்த கருவறைக்குள்ள தமிழ் மந்திரங்கள் ஒலிக்க வேண்டும். அதே மாதிரி கோபுர கலசத்துல புனித நீராட்டும் பொழுது தமிழ் மந்திரங்கள் ஒலிக்க வேண்டும். இந்த மூன்று தான் நாங்கள் கேட்டிருக்கோம், தமிழுக்கு சம அளவு முதன்மை. இப்போ இவங்க இன்றைக்கு ஒரு ப பதில் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நான்கு நாட்கள் ஆச்சு குடமுழுக்கு தொடங்கி யாகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. யாகசாலையில முழுக்க முழுக்க சமக்கிருதம் மட்டுமே தான் இருக்கிறது. அந்த பிற மண்ணினரான பிராமணர்கள் மட்டும்தான் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதே திருக்கோயில்ல, அதே வயலூர் திருக்கோயில்ல இரண்டு பேர் பிரபு ஜெயபாலன் அப்படின்னு இரண்டு பூசாரிகள், அவங்க பிராமணர் அல்லாதவர்கள். ஆனா தமிழக முதலமைச்சருக்கு தான் ஆணை பெற்று பூசாரியாக அதே வயலூர் திருக்கோயில்ல பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கூட பிராமணர்கள் அல்லாதவர்கள் என்ற காரணத்தினால ஜாதி பெயரை சொல்லி தீண்டாமை பண்ணி அந்த யாகசாலைக்குள்ள அனுமதிக்கல, அவங்க வெளியே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. திருக்கோயில்ல வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற முதல்வரின் ஆணை பெற்ற பூசாரிகளுக்கே இந்த நிலைமை இருக்கிறது. ஏன்னா சாதி பெயர், அவர்கள் பிராமணர்கள் அல்லாதவர்கள். இந்த காரணத்தை சொல்லி வெளியே நிறுத்தியிருக்கிறாங்க. இன்றைக்கு இணை ஆணையர் கடிதம் கொடுத்திருக்காங்க, ஒவ்வொரு பூசையிலையும் இரண்டு மணி நேரம் தமிழ் இன்னிசை கச்சேரி நடத்தப்படுகிறதுன்ட்டு. ஒரு ஆணையருக்கு இன்னிசை நிகழ்ச்சிக்கும் மந்திரங்கள் ஓதுறதுக்கும் வேறுபாடே தெரியல. அவங்கெல்லாம் ஆணைய இணை ஆணையராக இருக்கிறார்கள். அந்த கோயிலில் என்ன நடக்குதுன்னா, பக்கவாத்திய கச்சேரியோட வேள்விச்சாலைக்கு வெளியே இருந்துட்டு இன்னிசை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தேவாரம் பன்னிரு திருமுறைகள்ல ஒவ்வொரு பாடல்களும் அதற்கென்று பண்ணு இருக்கின்றன. அந்த பன்னிசைப்படி பாட வேண்டும். அப்படி முறையாக ஓதுனால்தான் அது ஓது ஓதும் முறையாகும். அதுதான் பன்னிரு திருமுறையை ஓத வேண்டிய முறை. அந்த முறையெல்லாம் தவறி இன்றைக்கு இன்னிசை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து ஒரு அருள் நிகழ்வாக எடுக்க எடுத்துக்கொள்ளவே முடியாது, கேளிக்கை நிகழ்வாக எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் தமிழுக்கென்று இருக்கின்ற அரசாங்கம் இருக்கின்ற இந்த நேரத்தில் இன்றைக்கு தம் தமிழ் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டு சமக்கிருதம் கோலோச்சுகிறது. பிராமணர்கள் தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அரசு வேலை பார்க்கும் பிராமணர் அல்லாத பூசாரி அதே திருக்கோயிலில் இருக்கிற கோயில் அவர்கள் கூட புறக்கணிக்கப்படுகிறார்கள். தீண்டாமை, வேள்விச்சாலை தீண்டாமை, கருவறை தீண்டாமை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் புரிந்து கொண்டு ஒரு எழுச்சியாக வர வேண்டும் என்பதுதான் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் மற்றும் சத்தியபாமா அறக்கட்டளையின் வேண்டுகோள்.